அருட்சகோதரி முனைவர் மேரி பபியோலா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். குன்றாத புகழில் குவலயம் மகிழ்ந்திட திறமை மேம்பட தொல்லியல் ஆய்வாளரும் இயற்கை ஆர்வலரும் கவிஞரும் கருத்தரங்க செயலருமான நி.ச. மேகாசக்திபாரதி அவர்களை கருத்தரங்க நோக்க உரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியான தமிழுக்கு என் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சிரவை ஆதீனம் அவர்களுக்கும் பேரூர் ஆதீனம் அவர்களுக்கும் மற்றும் இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 1925ஆம் ஆண்டு பிறந்தவர் பேரூர் ஆதீனம் 24ஆம் குருமகா சன்னிதானங்கள் அவர்கள். அவர் பல்வேறு பணிகள் செஞ்சுட்டு இருந்தாருங்க. சமய பணியாகட்டும், தமிழ் பணியாகட்டும், பசுமை பணியாகட்டும், மருத்துவ பணியாகட்டும், அதே மாதிரி சுற்றுச்சூழல் பணி, மரம் நடுதல் பணி போன்ற பல பணிகள் செஞ்சுட்டு இருந்தார். 2025 அவர் பிறந்து 100 ஆண்டுகள் ஆயிடுச்சு. அதனால் அவருக்கு பேரூர் ஆதீனம் சார்பாக நூற்றாண்டு விழா இந்த ஒரு ஆண்டாவே நடைபெற்றுட்டு இருக்கு. அவர் பயணித்த பல பணிகள்ல இருந்து பல துறையை சார்ந்தவர்கள் பல்வேறு நாம் எப்படி தமிழ் துறை சார்ந்த கருத்தரங்கு நடத்துகிறோமோ அது மாதிரி மரம் நடுற பணியாகட்டும், அதே மாதிரி சமயம் சார்ந்து திருவாசக முற்றோதல் ஆகட்டும், விளக்கு வழிபாடாகட்டும், அது மாதிரி பல பணிகள் நடைபெற்றுட்டு இருக்கு. நாம் அதனோட ஒரு பகுதியாக கணபதி தமிழ் சங்கம் சார்பாகவும் கொங்கு நாடு வரலாற்று ஆய்வு மையம் சார்பாகவும் எல்லா கல்லூரிகளுக்கும் போய் அவரோட கனவான எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் அப்படிங்கிறத நம்ம மாணவர்களுக்கு சொல்கிறோங்க. இதுதான் இந்த கருத்தரங்கோட மையக்கரு நோக்கம். அந்த நிகழ்வை முன்னிட்டு 10க்கும் மேற்பட்ட கல்லூரியில் 740க்கும் மேற்பட்ட கட்டுரைகள் நமக்கு கிடைச்சிருக்கு. இதுவே ஒரு மாபெரும் வெற்றியாக தான் பார்க்கப்படுது. அடிகளார் அவர்களுக்கு சைவமும் தமிழும் இரண்டு கண்களாக தான் அவர் நினைச்சிட்டு இருந்தார். சைவ பணி எந்த அளவுக்கு செய்கிறாரோ அதே அளவுக்கு தமிழ் பணிகளும் நிறையா செஞ்சிருக்கிறாரு. கோவில்களில் வழிபாட்டு மொழியாக தமிழ் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக 1954ஆம் ஆண்டு முதல் கொண்டு சிரவை ஆதீனமாகட்டும் பேரூர் ஆதீனமாகட்டும் பல முயற்சிகளை எடுத்துகிட்டு வராங்க. நம்ம எப்படி கோயிலில் அது வழிபாட்டு மொழியாக மட்டும் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறதையும் தாண்டி வரவங்க எல்லாத்துக்கும் ஆர்வமாக செய்யணும்னு நினைக்கிறவங்க எல்லாத்துக்கும் பயிற்சி கொடுக்குறாங்க. வேள்வி சாலை, அதே மாதிரி கோவில் கருவறை, கோபுர கலசம் வரைக்கும் தமிழ் ஒலிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதற்கான வேள்வியாளர்களுக்கும் பயிற்சி கொடுத்து வேள்வி பயிற்சி பட்டறையும் வச்சுருக்காங்க.
ஆனால் இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லா துறைகள்லையுமே வந்து தமிழ் வந்து இல்லை. கோவில் வழிபாட்டு மொழியாக தமிழ் இல்லை, அதே மாதிரி கல்வி மொழியாக வந்து தமிழ் இல்லை. நம்ம எல்லாருமே ஆங்கில வழியில தான் பெரும்பான்மை வந்து படிச்சிருப்போம். தமிழ் வழியில் படித்தவங்க ரொம்ப குறைவாக தான் இருப்பீங்க. இசைத்துறையில் தமிழ் இல்லை, நீதிமன்றங்கள்லையும் தமிழ் இல்லை. இது மாதிரி எந்த இடத்துல பார்த்தாலும் தமிழ் இல்லை, தமிழ் இல்லைங்கிறது தான் நமக்கு தெரியுது. இந்த நிலையை மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஆதீனம் அவர்கள் முன்னெடுத்த தமிழ் பணியை தொடர்ந்து கொண்டு போகணும் அப்படிங்கிறதையும் கருத்தில் கொண்டு இந்த மாணவர்கள் மத்தியில் கொண்டு போனால் தான் இனி வரும் அடுத்த தலைமுறையினர் வந்து தொடர்ந்து தமிழ் பணியை வந்து செய்வாங்கங்கிறதுக்காக இந்த எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் கருத்தரங்கு நடத்தப்படுதுங்க. இங்கே பிற துறை மாணவர்களும் இருப்பீங்க, அதே மாதிரி தமிழ் துறை மாணவர்களும் இருக்கிறீங்க. உங்ககிட்ட மட்டும் ஒரு கேள்வி, நாம் ஏன் தமிழ் படிக்க வேண்டும்? இந்த கேள்வி உங்களுக்கு புதுசாக இருக்காது. நீங்கள் தமிழ் படிக்கணும்னு வந்திருக்கும் போதே வந்து உங்ககிட்ட கேட்டிருப்பாங்க, எத்தனையோ கோர்சஸ் இருக்குது, நீங்கள் ஏன் வந்து தமிழை தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னு. தமிழ் துறை மாணவர்கள் யாராவது இருந்தீங்கன்னா பதில் சொல்லலாம், நீங்கள் ஏன் தமிழ் தேர்ந்தெடுத்தீங்க? பிற துறையை தேர்ந்தெடுத்தா ஆங்கிலம் இருக்கும் அப்படிங்கறதுக்காக தேர்ந்தெடுத்தீங்களா, இல்லை தமிழ் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கறதுக்காக தேர்ந்தெடுத்தீங்களா?
இல்லை, இருக்கு.
சரி, பல கருத்துக்கள் வந்து இருக்கும். நான் ஏன் தமிழ் தேர்ந்தெடுத்தேன்னு சொல்லிடுறேன். எனக்கு வந்து தமிழ்லையும் வரலாற்றுலையும் ஆர்வம் அதிகம். குறிப்பாக வந்து தமிழர் வரலாற்றை வந்து உலகம் முழுசும் இருக்கிறவங்க வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் வந்து எனக்கு அதிகம். அதை பிற மக்களுக்கு எடுத்து சொல்கிற காரணத்துக்காக மட்டும்தான் நான் தமிழ் எடுத்தேன்.
முடிஞ்சிருச்சு.
அதே மாதிரி தொல்லியல்ங்கிறது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உலக நாடுகளில் எல்லா இடத்துலையுமே வரலாற்று ஆசிரியர்கள் மட்டும்தான் வந்து வரலாறு பேசுவாங்க.
அதான் உங்களுக்கு இல்லை, சிறப்பு அழைப்பாளர் வழங்க.
ஆனால் தமிழ் மொழியில் மட்டும்தான் தமிழ் ஆசிரியர்களும் வந்து வரலாறு பேசுகிறாங்க. ஏன்னா தமிழ் மொழியே வந்து 5000 ஆண்டுகள் பழமையான மொழி. நம்ம தமிழை பேசினாலே தமிழ் மொழியை பற்றியும் பேசுகிறோம், அதே மாதிரி தமிழ் வரலாற்றை பற்றியும் வந்து நம்ம பேசுகிறோம். ரொம்ப அமைதியாக இருந்தீங்க, ஏன் தமிழ் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட கேள்விக்கு. இனிமேல் உங்ககிட்ட யாராச்சும் வந்து இந்த கேள்வி கேட்டாங்கன்னா, நம்மளோட முன்னோர்கள் வந்து நமக்கு நிறைய நூல்கள் வந்து தந்துட்டு போயிருக்காங்க. அந்த அறிவு, அந்த நூல்கள் இருக்கக்கூடிய அறிவையும் தமிழ் அறிவையும் இந்த உலக மக்களுக்கு எடுத்து சொல்கிறதுக்காக தான் தமிழ் படிக்க வந்திருக்கேங்கிறத இனிமேல் நீங்கள் தைரியமாக சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த உலகம் உருண்டை அப்படிங்கிறத முதல் முதல்ல உலகுக்கு கண்டுபிடிச்சு சொன்னது தமிழர்கள் தான். 17ஆம் 18ஆம் நூற்றாண்டில் கலீலியோ தான் சொன்னாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கு முன்னாடியே சுழலும் ஏற்பினது உலகம் ஆதலால் உழன்றும் உழன்றே தலை அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு.
நம்ம தமிழர்களோட அறிவு பார்த்துக்கிட்டிங்கன்னா அதிகமாக வானியல் அறிவு வந்து நிறையா இருக்குது. வானியல் சார்ந்த புத்தகங்களாகட்டும், வானியல் சார்ந்த தொல்லியல் தடயங்களாகட்டும். அதாவது இந்த கணிகர் படுக்கை, சமணர் படுக்கையெல்லாம் அதிகமாக கேள்விப்பட்டிருப்பீங்க. சமணர் படுக்கை வந்து கணிகர் படுக்கையாகவும் சில இடங்கள்ல இருக்குது. அதாவது இந்த வானத்தை பார்த்து கணிச்சு வானத்தில் என்ன இருக்குது, நிலா இருக்குது, நட்சத்திரம் இருக்குது, அதோட கோள்கள் இருக்குது, அது எப்படியெல்லாம் நகருது அப்படிங்கிறத கணிக்கிறதுக்காகவே தனியாக கணிகர்கள் வந்து சங்க காலத்துலேயும் அதுக்கு முன்னாடியும் வந்து இருந்திருக்கிறாங்க. இதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக அமைவது பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தாமலை அப்படிங்கிற ஒரு பகுதி. அந்த பகுதியில் வந்து ஒரு கணிகர் படுக்கை இருக்குது. அந்த படுக்கையில் போய் நீங்களும் வந்து அந்த இடத்துல உட்காந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த சதய நட்சத்திரம் எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த சதய நட்சத்திரத்தை ஆங்கிலத்தில் ஓரியன்னு சொல்லுவாங்க. அந்த வடிவம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனுஷன் கொஞ்சம் கை இப்படி தூக்கி இருக்க மாதிரி இருக்கும், கையில் ஒரு கருவியோட. அந்த உருவத்தை வந்து அப்படியே வரைஞ்சி வச்சுருக்காங்க. இந்த உருவம் வந்து இப்போ இருக்கிற டெக்னாலஜி படி நம்ம வந்து பார்த்தோம்னா அந்த சதய நட்சத்திரம் எப்படி இருக்குங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் அந்த காலத்தில் எப்படி வந்து அந்த கணிகர் படுக்கையில் படுத்துட்டு அந்த நட்சத்திரத்தை பார்த்து எப்படி அவ்வளோ அழகாக பாறையில் வரைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு உண்மையாலுமே ரொம்ப வியப்பாக தான் இருக்குது. அது வந்து ஒரு 3000 ஆண்டுகள் பழமையான ஓவியம். அதே மாதிரி தமிழ் மொழி தான் வந்து உலகத்தில் வந்து வணிகத்தை கொண்டு போய் சேர்த்துச்சு. தமிழ் வணிகர்கள் தான் உலகம் முழுசும் தமிழ் மொழியை எடுத்துகிட்டு போனாங்க. அதில் காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், நீங்களும் வந்து தமிழ் சார்ந்து தமிழுக்கும் வணிகத்துக்குமான தொடர்பு சார்ந்தும் நிறையா படிங்க. தமிழ் படிக்கிறவங்க மட்டும்தான் தமிழ் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதையும் தாண்டி பிற துறையில் இருக்கிறவங்களும் அவங்கவுங்க துறை சார்ந்து தமிழில் என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து கொஞ்சம் தேடி படிச்சிங்கன்னா உங்கள் துறையிலையும் ஆகட்டும், வேறு இருக்கிற மக்களுக்கும் ஆகட்டும், உலக மக்களுக்கும் ஆகட்டும், நீங்கள் வேறு இடத்துக்கு பயணம் பண்ணும் போதும் உங்கள் துறையில் உங்கள் தாய்மொழியில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் இது இன்று நேற்று வந்ததில்லை, 2000 வருஷங்களுக்கு முன்னாடியே, ஆண்டுகளுக்கு முன்னாடியே சொல்லியிருக்க கருத்து தான் அப்படிங்கிறத நம்ம வந்து மிச்சவங்களுக்கு எடுத்து சொல்கிறதுக்கும் ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். கட்டடக்கலையை பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம சொல்லவே வேண்டாம். பல்லவர்கள் ஆகட்டும், சோழர்கள் ஆகட்டும் ஒரு சிறந்த கட்டடக்கலையை வந்து நமக்கு தந்துட்டு போயிருக்காங்க. தஞ்சை பெரிய கோயில் எல்லாரும் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. தஞ்சை பெரிய கோயில் பற்றி நிறையா பேர் பேசுகிறாங்க. ஆனால் யாருமே தாராசுரம் பற்றி பேசுறதில்ல. தாராசுரத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுவும் சோழர் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு கோவில் தான். ராஜராஜ சோழனோட பேரன் கட்டினது. 10 அடி சிலையில் இருந்து 1 இன்ச்சு சிற்பம் வரைக்கும் வந்து அங்கே இருக்குது. 1 இன்ச் ஒரு அங்குலம், என்னோட கையை விடவே கொஞ்சம் சிறுசாக தான் இருக்குது. அந்த அளவுக்கான சிற்பங்கள், அருமையான சிற்பங்கள் வந்து அங்கே இருக்குது. வாய்ப்பு இருக்கிறவங்க ஒரு முறையாச்சு அந்த தாராசுரத்தை போய் பார்த்துட்டு வாங்க.
மருத்துவம் படிக்கிறவங்க தமிழ் படிக்க வேண்டுமானா அறுவை சிகிச்சை முறையெல்லாம் இப்போது சீசர் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து அறுவை சிகிச்சை முறையே உலகத்துக்கு வந்து அறிமுகப்படுத்தப்பட்டுச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே தேரையர் சித்தர் வந்து மண்டை ஓட்டை வந்து பிளந்து மன்னருக்கு வந்து அறுவை சிகிச்சை செஞ்சிருக்கிறாரு. ஒரு மன்னர் வந்து வேட்டைக்கு போகும்போது அவரோட மூக்கு வழியாக ஒரு சின்ன தேரை பூச்சி வந்து உள்ளே போயிடுது. அது வந்து மூளையின் ஒரு பகுதியில் வந்து அது ஒட்டிட்டு இருந்திருக்கு. அதனால் மன்னருக்கு வந்து பல உடல் உபாதைகள் வந்திருக்கு. அதன் தேரையர் சித்தர் கண்டுபிடிச்சி அப்போவே வந்து மண்டை ஓட்டை பிளந்து அறுவை சிகிச்சை செஞ்சு அந்த தேரையை தூக்கி வெளியில் போட்டிருக்கிறாரு. அதனால் மருத்துவம் படிக்கிறவங்களும் இது சார்ந்த கருத்துக்களை வந்து கொஞ்சம் தேடி படித்தாங்கன்னா நம் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே அறுவை சிகிச்சை முறை நம்மக்கிட்ட இருந்திருக்கு அப்படிங்கிற செய்தியும் வந்து உலக மக்களுக்கு வந்து தெரிய வரும். மருத்துவத்துறையை பொறுத்த வரைக்கும் சித்த மருத்துவம் மட்டும்தான் தமிழரோட மருத்துவம்னு சொல்லி எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் நம்மக்கிட்ட வந்து குளிகை மருத்துவம் இருக்குது, எண்ணெய் மருத்துவம் இருக்குது, வர்ம பிடி முறை மருத்துவம் இருக்குது, மலர் மருத்துவம் இருக்குது, காய்கனி மருத்துவம் இருக்குது. அதே மாதிரி 10க்கும் மேற்பட்ட வகையான மருத்துவ முறைகள் வந்து நம்மக்கிட்ட இருந்திருக்கு. இதற்கான இலக்கிய சான்றுகள் வந்து நமக்கு நிறையா கிடைக்குது. தொல்லியல் சான்றுகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பல இடங்களில் வந்து இந்த சமண படுக்கை, கணிகர் படுக்கை இதை சார்ந்து இருக்கிற இடத்துல வந்து மூலிகை அரைக்கக்கூடிய இடங்கள் வந்து கிடைக்குது. அவங்க படுக்கைக்கு பக்கத்தாலேயே இப்போ நம்ம பார்க்குற மாதிரி இந்த ஆட்டாங்கலெல்லாம் எப்படி இருக்குமோ அது மாதிரி கொஞ்சம் சின்ன சைஸில் மூலிகை அரைக்கிறதுக்கு தனியாக வந்து அவங்க ஒரு இடம் வந்து வச்சுருக்காங்க. நமக்கு சிறந்த வரலாறு சார்ந்து நம்ம பார்த்திங்கன்னா நம்மளோட தமிழர் நாகரிகத்தை பற்றி ஒரு தெளிவாக சொல்லக்கூடிய இடமா வந்து கொடுமணல் அமையுது. கொடுமணலில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் வந்து தொழில்துறையில் வந்து நம்ம சிறந்து விளங்குறோங்கிறது இல்லை. கொடுமணலில் வந்து 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே 4 தொழிற்சாலைகள் இருந்திருக்கு. என்னென்ன தொழிற்சாலைனா இரும்பு தொழிற்சாலை இருந்திருக்கு, சங்கருக்கும் தொழிற்சாலை இருந்திருக்கு, மணிக்கற்கள் தொழிற்சாலை இருந்திருக்கு, அதே மாதிரி நெசவு தொழிற்சாலை இருந்திருக்கு. இது மாதிரி இவ்வளோ தொழிற்சாலையே வந்து 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழர்கள்கிட்ட இருந்திருக்குன்னு சொல்லி சொல்லும்போது நம்மக்கிட்ட கேட்கறக்கூடிய கேள்வி ஒன்று தான், அதை எப்படி நீங்கள் வந்து ஒரு ஃபேக்ட்ரின்னு சொல்கிறீங்க, வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்து இவங்க விற்றுருக்கலாமல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எந்த சான்றின் அடிப்படையில் இங்கே தொழிற்சாலையே இயங்கி இருக்குன்னு நாங்கள் சொல்கிறோம்னா, ஒரு ஃபேக்ட்ரியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு யூனிட்லேயும் ஒவ்வொரு ப்ரொடக்ஷன் நடக்கும். ஒரு யூனிட்ல வந்து ஒன்று செய்கிறாங்கன்னா அடுத்த யூனிட்ல வந்து அசம்பிள் பண்ணுவாங்க, அடுத்த யூனிட்ல பேக் பண்ணுவாங்க, அடுத்த யூனிட்ல தான் வந்து அதை வணிகம் செய்வாங்க. இந்த அமைப்பு முறை வந்து நமக்கு அகழாய்வில் வந்து கிடைக்குது, குறிப்பாக கொடுமணல் அகழாய்வில். இப்போ உதாரணத்துக்கு சங்கு வளையல் செய்யும் தொழிற்சாலைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சங்குகள் எல்லாம் ஒரு பக்கம் கிடைக்குது, அதுக்கு பக்கத்திலேயே வந்து அந்த சங்குகள் பாதி அறுக்கப்பட்ட நிலையில கிடைக்குது. அடுத்த இடத்துல வந்து முழுசா ஒரு வளையலாக உருவான இடம் கிடைக்குது. அதே மாதிரி எல்லா இடத்துலையும் நெசவு தொழிற்சாலையிலையும் நிறைய தக்களிகள் கிடைக்குது.
இரும்பு சார்ந்த தொழிற்சாலைகள்லையும் வந்து இரும்பு உருக்கு ஆலை தனியாக இருக்குது. அந்த இரும்புலேருந்து செய்யக்கூடிய கருவிகள் வைக்கக்கூடிய இடங்கள் யூனிட் வந்து தனியாக இருக்குது. ஒன்றாவது முக்கியமான செய்தி, அலெக்சாண்டர் எத்தனை பேர்த்துக்கு தெரியும் தெரில. கிமு 4ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். அவர் வந்து போரஸ் வந்து அலெக்சாண்டருக்கு வந்து ஒரு வாள் தராரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இரும்பு வாளை வந்து உலகம் முழுசும் வந்து இப்போ வரைக்கும் பெரிய செய்தியாக பேசப்படுறாங்க. காரணம் வந்து அவங்க இரும்பை வந்து பெருசாக பார்த்ததில்ல அந்த நாட்டுக்காரங்க. அவங்களோட ஆயுதங்கள் எல்லாமே வந்து மரத்தால் தான் செய்யப்பட்டிருப்பாங்க. அந்த மரத்தோட நுனி, இப்போ ஈட்டி இருக்குன்னா அந்த ஈட்டி வந்து மரத்தில் தான் செஞ்சுருப்பாங்க. அந்த ஈட்டியோட நுனி பகுதியில் வந்து இரும்பு இல்லாட்டி ஏதோ ஒரு உலோகம் சார்ந்த விடயங்கள் வந்து மேலே இருக்கும். அதை வச்சு தான் அவங்க வந்து போர் போன்ற இடங்கள்ல கருவியாக பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. ஆனால் கிமு 4ஆம் நூற்றாண்டில் அவங்களுக்கு வந்து இரும்பு வந்து ரொம்ப பெரிய விஷயமா இருந்திருக்கு அலெக்சாண்டருக்கும் போரஸ்க்கும். ஆனால் நம்ம வந்து 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே கிமு 6ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடியே வந்து இரும்பு தொழிற்சாலையை வந்து வச்சுருக்கோம். அதனால் தொடர்ந்து தமிழர் வரலாறு சார்ந்த விடயங்களை வந்து உங்கள் நீங்கள் இருக்கிற துறையிலேருந்து கொஞ்சம் தேடி நிறையா வந்து படிங்க அப்படிங்கிறதையும் கேட்டுக்கொண்டு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கருத்தரங்க நோக்க உரை.